கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் ஜின்கள் என்கிற தலைப்பின் கீழ் பல்வேறு செய்திகளை நாம் கடந்த தினங்களை நாம் பார்த்து வந்தோம். இந்த ஜின்கள் பற்றிய அந்த பாடத்திலே பாம்புகள், அது ஜின்னுடைய வடிவத்திலே ஒன்று. அந்த பாம்புகளிலே எந்த பாம்புகளை எல்லாம் அல்லாஹ்வின் தூதர் கட்டாயம் அடிக்க வேண்டும் என்று கூறினார்கள் என்பது குறித்த செய்திகளையும், எந்த பாம்புகளை எல்லாம் விட்டுவிட வேண்டும் என்கிற செய்திகளையும் சொன்னார்கள் என்பதை நாம் பார்த்தோம். ஞாபகம் இருக்குதா? எந்த பாம்புகளையும் அடிக்க சொன்னாங்க?
கருப்பு பாம்பு,
கருத்த கண்ணங்கரேன்னு இருக்கக்கூடிய பாம்புகளை அடிக்க சொன்னாங்க. வேற என்ன வேற என்ன அடையாளங்கள்?
வால் வால் வந்து
வால்கள் வால்கள் சிதிலமடைந்த பாம்புகளை அடிக்க சொன்னாங்க. வேற கோடுகள், முதுகில் இருந்து கோடு இருக்கக்கூடிய, முதுகில் கோடு இருக்கக்கூடிய பாம்பு, வாள்கள் சிதிலமடைந்த பாம்பு, கண்ணங்கரேன்னு இருக்கக்கூடிய பாம்பு, இந்த பாம்புகளை எல்லாம் அல்லாஹ்வின் தூதர் அடிக்க சொன்னார்கள்.
கருப்பு
எந்த பாம்புகள் அடிக்க வேண்டாம்னு சொன்னாங்க? நான் வீட்டில் இருக்க வீட்டில் வளரக்கூடிய பாம்புகளை, வீட்டை சுற்றி திரியக்கூடிய பாம்புகளை அடிக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். அதன் மூலம் அச்சுறுத்தல் இருந்தால் என்ன செய்யணும்னு சொன்னாங்க.
துவா செய்.
அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நீ போயிரு, இங்கிருந்து போயிரு, எந்த தீங்கும் தராமல் போயிருன்னு சொல்லி சொல்ல சொன்னாங்க. மூன்று முறை சொல்றாங்க. அதன் பிறகும் அது போகலன்னு சொன்னா அதை அடிக்குமாறு அல்லாஹ்வின் தூதர் உத்தரவிட்டார். அப்போ பாம்பு என்கிற இந்த ஒரு உயிரினத்தின் இல்லை, அது ஜின்களுடைய மறு உருவமாக இருக்கின்றது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைவுபடுத்துறாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். அதே போன்று ஜின்களுடைய மற்றும் ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சமாக நாம் பார்த்தது என்னவென்று சொன்னால், ஜின்கள் ஜின்களுடைய அந்த படைப்பினுடைய நோக்கம் என்பது அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதற்காக என்கிற செய்தியை நாம் பார்த்தோம். வேற ஏதாவது செய்தி வேற ஏதாவது பார்த்தோம்? ஜின்கள் பற்றி வேற ஏதாவது செய்தி பார்த்தோமா?
திங்கள் மூன்று விதமாக இருக்கும்.
மூன்று விதமான ஜின்கள் பற்றி பார்த்தோம். ஒன்று, இறக்கைகளுடைய ஜின்கள் காற்றில் பறந்து தெரியும். மற்றொன்று
அங்க அங்க
நாயுடைய உருவத்திலும் பாம்பின் உருவத்திலும் வரக்கூடியது.
பாம்பு
மற்றொன்று அங்கெங்கும் அலைந்து தெரியக்கூடிய பா ஜின்கள் என்று பார்த்தோம்.
அங்கங்க.
இப்போ ஜின்கள்ல இன்னும் கூடுதல் தகவலை சொன்னோம். பாம்பை நம்ம அடிச்சுட்டு விட்டோம்னு சொன்னா அது நம்மளை பாதிச்சிரும்னு சொல்லி பயம், நம்பிக்கை இருக்கின்றது. ஆனால் அதுக்கு ரசூலுல்லாஹ் ஒரு எச்சரிக்கை சொன்னாங்க. என்ன எச்சரிக்கை? பாம்பை அடிச்சா நமக்கு ஏதாவது உயிருக்கு பயம் வந்துருமோ என்று நினைக்கக்கூடியவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் தான் சொன்னாங்க. பாம்பை அடிச்சா நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்து சொல்லி அடிக்காம விடக்கூடியவர்கள் நம்மை சார்ந்தவர்கள். அப்ப முடிஞ்ச அளவுக்கு பாம்பை என்ன செய்யணும், அந்த பாம்பின் மீது தாக்குதல் நடத்துறதுக்கு முயற்சி பண்ணணுங்கிறதையும் சொன்னாங்கன்னு சொல்லி பார்க்க முடியும். இப்போ இதுல இன்னும் நாம் கூடுதலா பார்க்க வேண்டியதுன்னு சொன்னா, ஜின்கள் அப்படிங்கிறவங்க அதாவது பேய்கள் பேய்கள் பற்றிய நம்பிக்கை இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கு. இந்த பேய்களும் ஜின்களும் ஒன்றுதான் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கின்றது. பேய்கள் என்ற நம்பிக்கையை பரவலாக பார்த்தோம்னு சொன்னா இந்த பேய்களின் மீது இருக்கக்கூடிய பயமும் பேயின் மீது இருக்கக்கூடிய தாக்கமும் நிறைய இருக்கும். குறிப்பாக பேய் படம் பார்க்கக்கூடிய அதிக மக்களுக்கு இருக்கும். குறிப்பாக பெண்கள்கிட்ட பேய் படம் அதிகமாக பார்க்க பார்க்க அவங்களுக்கு கற்பனையில நிறைய என்ன செய்வாங்க, பிம்பங்களை வளர்த்துக்குவாங்க. அதன் மூலமாக தனியா போவதுக்கு பயப்படுவாங்க, மொட்டை மாடிகள் தனியா போறதுக்கு பயப்படுவாங்க. பல விதமான அந்த அச்சுறுத்தல்கள் அவங்களால உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய பிம்பங்கள் மூலியமாக. இப்போ இந்த ஜின்கள் என்பவர்கள், ஜின்கள் வந்து பேய்கள் தான், பேய்கள் தான் ஜின்கள் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கின்றது. இதை நம்ம வந்து இஸ்லாம் கடுமையாக என்ன செய்கின்றது, எதிர்க்கின்றது, உடைக்கின்றது. இந்த நம்பிக்கை உடைக்கிறது. இந்த நம்பிக்கை தப்பான நம்பிக்கை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறைவான படைப்புன்னு சொல்லி சில படைப்புகள் வச்சிருக்காங்க. மலக்குகள், ஷைத்தான்கள், ஜின்கள், இவெல்லாம் என்னது, கண்ணுக்கு தெரியாத படைப்புகள். இந்த லிஸ்ட்ல எது வரல, பேய்கள் ஒரு படைப்பு வரல, பேய்கள் ஒரு படைப்பே கிடையாது. இன்னொன்னு என்ன சொன்னா, எல்லா படைப்புக்கும் ஒரு நோக்கத்தை வச்சிருக்கான். இப்ப மனிதனையும் ஜின்களையும் படைத்தது காரணம் என்ன? வணங்குவதற்காக. இப்ப பேயை படைச்சிருந்தா அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கும். பேயை படைச்சதாகவும் சொல்லல, பேயை படைச்சதுன்னா நோக்கத்தையும் சொல்லல. அப்ப கண்களுக்கு புலப்படாத அந்த உயிரினங்கள்ல மலக்குகள், ஜின்கள், ஷைத்தான்கள் வர்றாங்க அப்படிங்கிறதை நம்ம பார்க்க முடியும். இன்னொரு விஷயம் சொன்னா, இந்த பேய்கள் எல்லாம் எப்படி உலா வருது? ஆவிகளா உலா வருது. மக்களோட நம்பிக்கை எப்படி ஆவிகள் உலா வருது? இறந்து போன ஒருவர் அவருடைய ஆசை ஏதாவது நிறைவேறாம இருக்கும் பொழுது அந்த ஆவி என்ன செய்யும்? அவங்க வீடுகளுக்குள்ள சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கும். அந்த அதுக்கு வந்து ஒரு ஆதாரம் சொல்லுவாங்க. எப்படி ஆதாரம் சொல்லுவாங்கன்னு சொன்னா, அந்த இறந்து போனவர் மாதிரியாவே இவர் பேசினாரு, அவர் குரல் அப்படியே இவர்கிட்ட வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாம் எல்லாம் உருட்டல். இந்த மாதிரியான இந்த இந்த மாதிரியான நம்பிக்கை மூலமாக ஷைத்தானை கடவுளாக ஆக்குவதற்கான முயற்சிகள் அவங்க செய்வாங்க. அப்ப இந்த மாதிரி அவர் மாதிரியே பேசுச்சு, அவர் மாதிரியே பேசினாரு அப்படிலாம் சொல்லக்கூடியது. அப்ப என்ன என்ன சொல்ல வர்றாங்க? இறந்து போன ஒன்று ஒருவருடைய ஆவி, ஆத்மா மீண்டும் இந்த உலகத்துல உலா வருது. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு சில பரிகாரங்கள் செய்யணும். அதுக்கு என்ன பண்ணணும்? ஷிர்க்குக்கு போகணும், குஃப்ருக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான நம்பிக்கையில வளர்த்து விடுவது. ஆனா இஸ்லாம் என்ன சொல்லுது? ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, இறந்து போயிட்டு அவருக்கு இந்த உலகத்துக்குமான தொடர்பு என்ன என்பதை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்து ஜுமர் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துடைய நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தை அல்லாஹ் சொல்றான். இந்த வசனம் நமக்கு போதும். பேய் இருக்குதா, பிசாசு இருக்குதா, ஆவி வருதா வரலையா, இது எல்லாத்துக்கும் இந்த வசனம் வந்து பதில் சொல்லுது. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்லாஹு யதவஃபல் இன்சு ஹீன மௌத்திஹா வல்லதி லம் தமுத் ஃபீ மனாமிஹா வயும்சிகல்லதி கலா அலைஹல் மௌத் வயுர்சிலல் உக்ரா அஜலி முஸம்மா இன்ன ஃபீ ஸாலிக லிகௌமின் யதஃபக்கரூன். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்லாஹு யதவஃபல் இன்சு ஹீன மௌத்திஹா. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹ்வே மனிதனுடைய உயிரை அவன் அவன் என்ன செய்யறான்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுடைய உயிரை அவன் மரணிக்கும் பொழுது அவன் உயிரை அவன் அல்லாஹ் கைப்பற்றிக் கொள்கின்றான். வல்லத்தி லம் தமுத் ஃபீ மனாபியா மனாமியா, மற்றும் சில உயிர்களை அவை தூங்கி கொண்டிருக்கும் பொழுது உயிரை கைப்பற்றான். சில உயிர்களை உயிரோடு இருக்கும் பொழுது அந்த உயிரை கைப்பற்றி மூத்தாக்கிறான். இன்னும் சில உயிர்களை எப்படி கைப்பற்றான்? மூத்தா இருக்கும் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது அனைத்து உயிர்களையும் அல்லாஹ் கைப்பற்றுகின்றான். ஃபயும்சிக்கல்லதி கதா அலைஹா அல் மௌத், யார் மீது மௌத் அல்லாஹ் நிர்ணயிச்சிட்டானோ அவங்களுக்கு அவங்களை அல்லாஹ் செய்றான், அவர்களுக்கு அந்த உயிரை திருப்பி அனுப்புவது இல்லை. யார் மீது அல்லாஹ் உயிரை, அதாவது இரவு தூங்கும் பொழுது எல்லா உயிரையும் அல்லாஹ் செஞ்சா கைப்பற்றிக்கிறான். யார் மீது மரணத்தை நிர்ணயிச்சானோ அவங்களுக்கு என்ன செய்ய மாட்டான் அல்லாஹ் அந்த உயிரை திருப்பி அனுப்பாம தன் வசம் கைப்படுத்தி வைத்துக் கொள்கிறான். வயுர்சில் உஹ்ரா அஜலின் முசம்மா, யாருக்கு இந்த உலகத்துல கொஞ்சம் வாழுங்கிற அவகாசத்தை கொடுக்குறானோ அவங்களுடைய உடல்களுக்கு திரும்ப அந்த உயிரை அனுப்புறான். ரொம்ப முக்கியமானது. நம்ம இரவு தூங்க செல்லும் பொழுது ஒவ்வொரு இரவுல இது நடக்குது. இரவு தூங்க செல்லும் பொழுது நமது உயிர்களை எல்லாம் அல்லாஹ் கைப்பற்றிக்கிறான். கைப்பற்றிட்டு யாரை மௌத்துன்னு முடிவு பண்ணாலும் அவங்க உயிர்களை திருப்பி அனுப்புறது இல்லை, கை வச்சு கைப்பற்றி வச்சுக்கிறான். யார் உயிரோடு வாழலாம் அல்லாஹ் விரும்புறானோ, சில ஆண்டுகாலம் அவகாசம் கொடுக்க நினைக்கிறானோ அவங்களுக்கு திருப்பி அனுப்புறான். அப்ப மூத்தா போன ஒருவருடைய உயிர் யாருடைய கையில இருக்குது? யாரு? அல்லாஹ்வுடைய கையில. அல்லாஹ் என்ன செய்ய போறதில்ல, திருப்பி அனுப்புறதில்ல. அப்ப அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய உயிர் எப்படி இந்த உலகத்துல வந்து ஆவியாக நடமாட்டம் பண்ணி எனக்கு தேவையான செஞ்சு கொடுங்கன்னு சொல்லும். அப்ப இது என்னதுன்னு சொன்னா கைப்பற்றப்பட்ட உயிர் மீண்டும் வரவே வராது. அப்ப இது வந்து ஷைத்தான் விளையாடுறான். ஷைத்தான் வந்து இது மாதிரியான விளையாட்டுகளை விளையாடி அவன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை அதிகரித்து இறைவன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை குறைப்பதற்காக இந்த ஏற்பாட்டை என்ன செய்யறான்? இது ஷைத்தானுடைய ஏற்பாட்டாகத்தான் இந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாம ஜின்கள் படைப்பினுடைய நோக்கத்தை நம்ம சொன்னோம். ஜின்கள் படைப்பினுடைய நோக்கம் என்ன? அல்லாஹ்வை வணங்குவது. அது மாதிரி அவைகளுக்குன்னு சில சட்டத்திட்டம் இருக்குது. மனுஷனுக்கு எப்படி இது ஹராம், இது ஹலால், இது கூடு, இது மாதிரி எல்லா சட்டத்திட்டமும் அதுக்கு இருக்குது. அல்லாஹ் சொல்லி காட்டுன்னா அந்த சட்டத்திட்டங்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜின்களிலேயே நல்ல ஜின்கள் இருக்குது, கெட்ட ஜின்கள் இருக்குது. ஒரு ஆதாரத்தை அல்லாஹ் சூரத்து ஜின் எழுபத்தி இரண்டாவது அத்தியாயத்துடைய பதினாலாவது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வஅன்னா மின்னல் முஸ்லிமூன வ மின்னல் காசித்தூன ஃபமன் அஸ்லம ஃபஉலாயிக தஹர்ரு ரஷதா. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வஅன்னா மின்னல் முஸ்லிமூன, ஜின்கள் சொல்றாங்க, ஜின்களே சொல்றாங்க, ஜின்களுடைய ஸ்டேட்மெண்ட் அல்லாஹ் சொல்றான். எழுபத்தி இரண்டாவது அத்தியாயம் பதினாலாவது வசனம். இந்த இந்த சூறாவுக்கு பேரே ஜின்னு சொல்றா சொல்றாங்க, ஜின்கள் சொல்றாங்க. வஅன்னா மின்னல் முஸ்லிமூன, நம்மள அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட முஸ்லீம்களும் நம்மள இருக்கிறாங்க. நம்ம இனத்துல ஜின்களை ஜின்களை பார்த்துறாங்க, நம்ம இனத்துல அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய முஸ்லீமான ஜின்களும் இருக்கிறாங்க. வமின்னல் காசித்தூன, அதுல அல்லாஹ்வை புறக்கணிச்ச அநேகர்கள் இருக்கிறாங்க. அல்லாஹ்வை ஏத்துக்கிறாங்க, அநியாயக்காரர் நம்ம இருக்கிறாங்க, அவங்களும் இருக்கிறாங்க. நம்ம அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய முஸ்லீம்களும் இருக்கிறாங்க, அல்லாஹ்வை புறக்கணிக்கக்கூடிய அநியாயக்காரர்கள் இருக்கிறாங்க. சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, வமன் அஸ்லம, யார் இஸ்லாமா இருக்கிறாங்களோ, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாங்களோ, ஃபஉலாயிக தஹர்ரு ரஷதா, அவர்கள் நேர்வழி காட்டப்பட்டவர்களாகவே இருப்பாங்க. வழிகாட்டி, நல்ல வழிகாட்டுதல் அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே கிடைக்கும் அப்படின்னு அவங்க அந்த ஜின்களை சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் அல்லாஹ் சொல்றான். அப்ப நல்லவர்களும் இருக்கிறாங்க, தீயவர்களாக கெட்டவர்களாக அநியாயக்காரர்களாக இருக்கிறாங்க, அவர்கள் வாயாலே அல்லாஹ் சொல்றான். அப்போ ஜின்களிலே பாவிகளும் உண்டு, நல்லவர்களும் உண்டு. அப்ப இதுல என்ன ஒரு சின்ன ஒரு திருத்தத்தை புரிஞ்சுக்கணும். ஜின்களில பாவிகளா இருக்கிறாங்கல்ல, இந்த பாவிகளா இருக்கக்கூடிய எல்லாருமே ஷைத்தான் கிடையாது, பாவிகளா இருக்கக்கூடிய எல்லாருமே இப்லீஸ் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்குது. அது தப்பான நம்பிக்கை. இப்ப பாருங்க, மனிதர்கள் நல்லவர்களும் இருக்கிறாங்க, கெட்டவர்களும் இருக்கிறாங்க. கெட்டவர்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது? திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜின்களிலே தீயவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லவர்களாக திருந்தி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்ப கெட்டவர்களா இருக்கக்கூடியவர்களாம் இப்லீஸ், அவங்களாம் ஷைத்தான் ஆயிட்டா என்ன செய்ய முடியாது, அவங்க மாறி வர முடியாது. அதனால அல்லாஹ் இப்லீஸ் அப்படி மனிதர்களில நல்லவர்கள் கெட்டவர்கள், நல்லவர்கள் நல்லவர்களாக இருக்கிறாங்க, கெட்டவர்கள் திரும்பி வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றதோ அதே போன்று ஜின்களிலும் அல்ல தீயவர்களை திரும்பி வருவதற்கான வாய்ப்புகளையும் அவகாசங்களையும் கொடுத்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அது மட்டுமல்லாம இந்த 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 ஜின்களை ஜின்கள் இப்லீஸ் மனுஷன் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்லீஸை பொறுத்தவரையில ஜின்னுடைய இடத்துல உள்ளவன் தான். இப்லீஸை பொறுத்தவரையில ஜின்னுடைய இடத்துல உள்ள ஒருவன் தான். ஆனால் அந்த இப்லீஸுக்கு சந்ததி இருக்குது. அந்த சந்ததி என்ன? சைத்தான்கள். அதாவது ஜின் இடத்தில் உள்ள ஒருவன் தான் இப்லீஸ். அந்த இப்லீஸுக்கு சந்ததி இருக்கின்றது. அந்த இப்லீஸ் மனுஷனுக்கு விரோதி, ஜின்னுக்கு விரோதி. இது இப்படி புரிஞ்சுக்கணும். இந்த ஜின்னு என்ற என்ற இந்த படைப்புல இருந்து உருவானவன் தான் யாரு? இப்லீஸ். இந்த இப்லீஸ் யாருக்கு மட்டும் எதிரி இல்ல, மனுஷனுக்கு மட்டும் விரோதி இல்ல, யாருக்கு விரோதி? ஜின்னுக்கு விரோதி. ஜின்னு சொர்க்கத்துக்கு போறதுக்கும் தடையா இருப்பான், ஜின்னு நல்ல வழியில் இருப்பதுக்கும் தடையா இருப்பான், மனுஷன் நல்ல வழியில போறதையும் தடையா இருப்பான். இதுதான் இப்லீஸுடைய வேலை. அப்ப இப்படி புரிஞ்சுக்கணும், மனுஷன் ஜின்னு இந்த நடுவுல செய்யலாம், இந்த இப்லீஸ் இருக்கான். இந்த இப்லீஸ் என்ன செய்யலாம்? ரெண்டுக்கும் எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறான். இவர்களுக்கு சந்ததிகள் உண்டு. அல்லாஹ் சூரத்துல் கஹ்ஃப் பதினெட்டாவது அத்தியாயத்தில் இதை பத்தி அல்லாஹ் பேசுறான். وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மலக்குமார்களை பார்த்து சொன்னா, நீங்க ஆதமுக்கு சுஜூது செய்யுங்க. ஃபஸஜது இல்லா இப்லீஸ், இப்லீஸை தவிர எல்லாருமே சஜிதா செஞ்சாங்க. அப்ப அல்லாஹ் அவன்கிட்ட கேட்டான், ஏன்பா நீ அவனுக்கு அவனுக்கு சுஜூது செய்யலன்னு சொல்லி கேட்கும் பொழுது அவன் என்ன செய்யனா, அல்லாஹ் அதை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுனா, கான மினல் ஜின்னி ஃபஸக அன் அம்ரி ரப்பி. ஜின்ன அந்த இப்லீஸ், ஜின்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த இப்லீஸ் ஃபஸக அன் அம்ரி ரப்பி, தன் ரப்பினுடைய கட்டளை மீறி அகம்பாவும் அகந்தை கொண்டான். அந்த அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், அவனை தூக்கி எறிஞ்சிட்டான். இதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த வசனத்துக்கு இறுதியில் அல்லாஹ் சொல்றான், அஃபதத்தஹிதுனஹு வ துர்ரியத்தஹு அவ்லியா மின் தூனி.
இந்த இந்த இப்லீஸ் இந்த இப்லீஸ் இந்த இப்லீஸுடைய சந்ததிகளை உங்களுடைய பாதுகாவலர்களாக நீங்க தேர்ந்தெடுத்துக்கின்றீர்களா? மின்தூணி, என்னை விட்டுட்டு, என்னைய பாதுகாவலனாக இருக்கிறத விட்டுட்டு இந்த இப்லீஸையும் இந்த இப்லீஸுடைய சந்ததிகளையும் நீங்க பாதுகாவலராக எடுத்துக்கொண்டீர்களா? அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வஹும் லக்கும் அதுன், அவர்கள் உங்களுக்கு பகிரங்க விரோதிகள், பிஅஸல் ஸாலிமீன், அநியாயக்கார கூட்டாளிகள் இவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றான். என்ன விஷயம்னா, இப்லீஸுக்கு சந்ததிகள் உண்டு. இப்லீஸ் என்பவன் ஜின்னிடத்திலிருந்து வந்த ஒருத்தன், இவனுக்கு நிறைய சந்ததி இருக்குது. இவன் சந்ததி எல்லாத்தையுமே இவன் மைண்ட் செட்டுக்கு ஏத்தாதான் கொண்டு வந்து என்ன செய்கிறான், உருவாக்கி இருக்கான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ மனிதனுக்கும் விரோதியாக இருக்கான், ஜின்னுக்கும் விரோதியாக இருக்கான். யாரு? இப்லீஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இவருக்கு சந்ததி உண்டுங்கிற செய்தியை நம்ம பார்க்கணும். சரி, இப்லீஸை பொறுத்தவரையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாருங்க, இந்த இந்த இப்லீஸினுடைய மிக முக்கியமான அந்த தன்மைகளில, அந்த இப்லீஸினுடைய தன்மைகள் ஒன்றாக அல்லாஹ் கரீன், நான் நேற்று சொன்னேன் கரீன், அல்லாஹ் வந்து குர்ஆன்ல கரீன்ங்கிற வார்த்தை என்னன்னா உற்ற நண்பன் அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து நல்ல நண்பனுக்கு குர்ஆன்ல சொல்லப்படக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? அதாவது வந்து அதாவது வந்து சிதுத்தி, அதாவது வந்து என்ன சொல்லுவாங்க, சதீக். சதீக்னா நல்ல நண்பன். அதே மாதிரி ஹலீல், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஹபீப், ஹலீல், ஹபீப், சதீக், இதெல்லாம் நல்ல நண்பனுக்கு குர்ஆன் சொல்லக்கூடிய உதாரணம். இந்த கரீன் அப்படிங்கிறது உற்ற நண்பன் தான், ஆனா கெட்ட நண்பனுக்கு, கெட்ட நண்பனுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய உதாரணம் கரீன். இப்ப அல்லாஹ் அந்த கரீன்கிற வார்த்தை எங்க பயன்படுத்துறாரு? ஏன் இந்த கரீன் வார்த்தையை சொன்னா எந்த இடத்துல பயன்படுத்த நீங்க கவனிக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, அதாவது சொல்லு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்னா, கால கரீனுஹு ரப்பனா மா அத்கைதுஹு வலாக்கின் கான ஃபீ ضலாலின் பஈத். மறுமை நாள் வரும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இங்க யார் வந்து ஷைத்தானா ஷைத்தானா மனிதனுக்கு ரொம்ப உற்ற தோழனாக ஷைத்தானை எடுத்துக்கொண்டு ஷைத்தானை பின்பற்றியே வாழ்ந்து நாசமா போய் மறுமையில வந்து நின்றாங்க. அப்ப மறுமையில அல்லாஹ் கூப்பிட்டு விசாரிப்பான், இந்த இந்த ஷைத்தானை கூப்பிட்டு விசாரிப்பான், இந்த மனுஷனை கூப்பிட்டு விசாரிப்பான். அப்ப இவன் சொல்லுவான், அந்த மனுஷன் சொல்லுவான், இறைவா இந்த ஷைத்தான் இவன் தான் என்ன செஞ்சான், உற்ற நண்பனாக இருந்தேன், என்னை கெடுத்துட்டான் இறைவா. அப்ப ஷைத்தான் கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் அல்லாஹ் சொன்னான், கால கரீனுஹு, அவனுடைய கரீன், அவனுடைய உற்ற தோழன் சொல்லுவான், ரப்பனா, இது இறைவா, மா அத்கைதுஹு, நான்லாம் இவனை புறக்கணிக்க வைக்கல, நான் இவனை வழி எடுக்க வைக்கல, வலாக்கின் கான ஃபீ வலாலின் பஈத், இவன் ஏற்கனவே தூரமான வழியேற்றம் உள்ளவன் யாரெல்லாம் என்னைய தண்டிச்சான் தப்பிச்சுவான். எப்படி சைத்தான் எப்படி நாளைக்கு மறுமையில தப்பிப்பான் தெரியுமா? இந்த உலகத்துல எல்லா கெட்டவைகளையும் சொல்லிக் கொடுத்து அவனை வழி எடுக்கக்கூடியவன் நாளைக்கு மறுமையில தப்பிச்சிருவான். அல்லாஹ் கேட்பான், இவனை வழி எடுத்தியா கேட்பான். அவன் என்ன சொல்லுவான், மா அத்கைதுஹு, இறைவா நான் இவனை வழி எடுக்கவே இல்லை, இவன் ஆல்ரெடி வழிகட்டவனா தான் இருந்தான் என்று சொல்லி தப்பிச்சுக்குவான். அல்லாஹ் இதை வந்து சூரத்து ஸுஹ்ருஃப்ல நாற்பத்தி மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனம் சொல்லலாம். இது வந்து ஷைத்தானுடைய இயல்பை நம்ம புரிஞ்சுக்கணும். ஷைத்தான் ஒரு மனிதன் எப்படி வழிகெடுப்பான், நாளை மறுமை நாளிலே எப்படி அதுல தப்பிப்பான்.
அல்லாஹ் சொல்றான், வமன் யாஷ அன் திக்ரிர் ரஹ்மான், யார் வந்து ரஹ்மானுடைய நினைவை விட்டு புறக்கணிக்கிறாங்களோ, ரஹ்மானுடைய உபதேசத்தை அவன் பார்க்கல, அவன் கேட்கல, அவன் கண்டுக்கிறவன், அந்த மார்க்கத்தினுடைய எந்த உபதேசங்களும் தேவையில்லை, குர்ஆனை ஓதுறதுல, திக்ருகள், நினைவு எதுவுமே இல்லை, வேணாம்னு சொல்லி புறக்கணிக்கிறானோ, அல்லாஹ் சொல்றான், நுகையிது லஹு ஷைத்தான், அவனுக்கு நான் அவன் மேல ஒரு சைத்தானை நான் சாட்டுவேன், அவன் மேல ஒரு சைத்தானை சாட்டுவேன். சைத்தானை சாட்டுவேன்னு அர்த்தம் அவன் தப்பிக்கவே முடியாது, அவனோட ஒட்டி பிறந்த மாதிரி என்ன செய்வான், நர நரமும் சதையுமா மாறிடுவான். ஃபஹுவ லஹு கரீன், அவனுக்கு இணை பிரியாத கூட்டாளியாக மாறிடுவான். கூட்டாளியா மாறிடுவானா கடைசியில கடைசியில கடைசி நிமிடம் வரைக்கும் அவன் நரகத்துக்கு போக வச்சு நரகத்துல தள்ளக்கூடிய இடத்துக்கு வந்துடுவான். மறுமை நாள் திரும்பி அதை கூப்பிட்டு கேட்பான், அவனை வழிகெடுத்தியா? திரும்ப என்ன சொல்லுவான், யா அல்லாஹ் நான் அவனை வழிகெடுக்கல, அவன் ஏன் ஆல்ரெடி வழிகட்டவனா தான் இருந்தான், அவன் வந்து என்ன என்ன பழி சொல்றான், நான் எனக்கு இந்த எந்த குற்றம் இல்லை. சைத்தான் எப்பொழுதும் சைத்தான் இயல்பு என்ன, எப்பொழுதுமே ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்பெடுக்கவே மாட்டான், தப்பிக்க தான் பார்ப்பான், மறுமையிலும் தப்பிப்பான், நான் இதுக்கு காரணமே இல்லை, நான் இதுக்கு இதுக்கு பொறுப்பே ஆக முடியாது அப்படின்னு சொல்லுவான். அப்ப இந்த மனுஷன் சொல்லுவான், அல்லாஹ் அந்த மனுஷன் சொல்லக்கூடிய பாருங்க, அல்லாஹ் இந்த மனுஷன் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் அல்லாஹ் சொல்றான், நாற்பத்தி மூணுல முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு வசனத்தை எடுத்து பாருங்க. யாலைத்த பைனி ஓ பைனக, எனக்கு வந்த கேடே உனக்கும் எனக்கும் தூரமாக இருக்க வேண்டும். சைத்தான் சொல்லுவான், உனக்கும் எனக்கும் தூரமாக இருக்க வேண்டுமே. புஅதல் முஷ்ரிகைன், கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரம் இருக்கணுமோ அவ்வளவு தூரத்தை உனக்கும் எனக்கும் எனக்கு ஏற்பட்டிருக்க வேண்டுமே. உபாசல் கரீன், ஒரு கெட்ட மோசமான நண்பனாக நீ ஆகியிருந்தியே என்று சொல்லி அவன் சொல்வான். நாளை மறுமை நாளிலே ஷைத்தானால் வழியெடுக்கப்பட்டவர்கள் நாளைக்கு கை செய்யப்படுவாங்க, நாளைக்கு அங்க அங்காளாய்ப்பாங்க, அங்க வருத்தப்படுவாங்க. அப்ப கூட சரி என்ன செய்ய, நம்ம எல்லாம் சேர்ந்து நரகத்துக்கு போவோம்னு சொல்லி அவனை சமாதானம் சொல்ல மாட்டான், உனக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி சொல்லுவான். அது அது இந்த உலகத்திலே தெரிஞ்சது, அவனை விட்டு நம்ம தூரம் ஆயிருக்கலாம். எவ்வளவு தூரம் ஆயிருக்கலாம், கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரம் இருக்குதோ அவ்வளவு தூரத்துக்கு நம்ம போயிருக்கலாமே என்று அவன் யோசிப்பான். இது வந்து ஷைத்தானுடைய இயல்பை அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றான். அப்ப இது எப்ப நடக்கும் தெரியுமா? உடனே நடக்காது, கிராஜுவலா நடக்கும். படிப்படியாக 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 மனுஷனை நன்மையை விட்டு கொஞ்சமா விலக வைப்பான். நன்மையை விட்டு விலகின உடனே அடுத்து சைத்தான் அவனை காட்டுவான். நன்மையை விட்டு விலகின மாத்திரத்திலேயே அடுத்து அவனுக்கு கெட்டதை காட்டுவான். ஒரு நீங்க நல்ல பாருங்க, நன்மையான காரியம் ஒண்ணு நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க, அதை நிறுத்தி பாருங்க, அந்த இடத்தை ஃபில் பண்ண ஒரு கெட்டது ஒண்ணு வரும். அப்ப நல்லதுல இருந்து முதல்ல கலட்டுவான், அப்ப கெட்டதை செய்ய வைப்பான். கெட்டதை கொஞ்சம் கொஞ்சமா செய்ய வச்சு செய்ய வச்சு அந்த கெட்டது நல்லதுதான் நியாயப்படுத்துற அளவுக்கு அவனை கொண்டாந்து நிப்பாட்டுவான். அவன் தான் கரீன். கரீனை வந்து உற்றத்தோழனா உற்றத்தோழனா மாறக்கூடிய அளவுக்கு அவன் மனநிலையை பக்கப்படுத்துவான். அது மட்டும் இல்ல, சைத்தானை பொறுத்தவரை கரீன் என்ன பண்ணுவான்? கரீனுடைய இயல்பு என்ன? கரீனுக்கு விளக்கம் முஃபஸிரின் சொல்றான். கரீன் எப்படி பண்ணுவான்னா, வழிகேற்ற விட்டுருவான். வழிகேற்ற அவன் விடுறது மட்டும் இல்லாம அதை நியாயப்படுத்துவான். நாம் இருக்கக்கூடிய வழிதான் சரியானதுன்னு சொல்லி அவன் என்ன செய்வான், நியாயப்படுத்தி பேசுற அளவுக்கு அவனை வைப்பான்.
அப்ப அதனாலதான் நான் நேற்று ஹதீஸ் நம்ம சொன்னோம், முஸ்லீம் இடம்பெற்ற ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மா மின்கும் மின் அஹதி, உங்கள ஒத்த ஒவ்வொருத்தர்கிட்டையுமே ஒரு கரீன் இருக்கான், ஒரு கரீன், ஒரு கெட்ட தோழன் என்ன செய்யறான், உங்கள்கிட்ட ஒருத்தன் இருக்கிறான். அது மட்டும் இல்லாம ஒரு மலக்கையும் அல்லாஹ் ஏவி வச்சிருக்கான். அந்த மலக்கு உங்களுக்கு நல்லதை ஏவிக்கொண்டே இருப்பா. எல்லா எவ்ரி செகண்ட் அவன் என்ன செய்வாரு, நல்லதை சொல்லிக் கொடுத்துட்டே இருப்பார். அந்த கரீன் ஒவ்வொரு வினாடியும் அவன் என்ன செய்வான், அவன் கெட்டதை உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருப்பான். இந்த முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் மனுஷன் அல்லாஹ் கொடுத்தான். இது முக்கியமான. கெட்ட சிந்தனையை போடக்கூடிய கரீனும் இருக்கிறான், நல்ல சிந்தனையை போடக்கூடிய மலக்கும் இருக்கிறான். அதனாலதான் குழந்தைகள் பிறந்த உடனே நீங்க பாருங்க, குழந்தைகளை வந்து ஒரு ஒரு சைத்தான் வந்து ஒரு குத்து குத்தும். அந்த குத்து குத்தும் போது குழந்தைகள் அழும். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரில் வரக்கூடிய செய்தி, இந்த உலகத்துல சைத்தானால் குத்தப்படாத குழந்தையே கிடையாது. ரெண்டே ரெண்டு குழந்தை தவிர. என்ன குழந்தை? ஒண்ணு மரியம் அலைஹிஸ்ஸலாம், இன்னொன்னு ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஏன்னா துவா அப்படி செஞ்சாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் துவா செஞ்சாங்க, எனக்கு பிறக்கக்கூடிய பிள்ளையும் அவங்க சந்ததியும் சைத்தானுடைய தீண்டது இல்லாம நீ காப்பாத்துது. அதனாலதான் எப்படி சொல்லுவாங்கன்னா, நீங்க வந்து ஷை குழந்தை திடீர்னு நல்லா தூங்கி எடுக்கும், திடீர்னு அழுவும், அது சைத்தானுடைய குத்துதல் மூலமாக கத்துகின்றது. நல்லா தூங்கி இருக்கும் பாருங்க, பிள்ளை அப்படியே சிரிக்கும், தானாவே சிரிக்கும். நம்ம ஊர்ல பல காலத்துல சொல்லுவாங்க, அதாவது மலக்குகள் வந்து பூக்களை காட்டுறாங்க, கிட்டத்தட்ட உண்மைதான். மலக்குகள் பூக்களை காட்டல, மலக்குகளுடைய ஸ்பரிசம் தான் அவர்களை சிரிக்க வைக்கின்றது. மலக்குகள் வந்து லைட்டா ஒரு தடவை கொடுப்பாங்க, சின்ன கிட்டத்தட்ட வந்து நிமிர்ந்து பார்ப்பாங்க, அது குழந்தைகள் சிரிக்கும், தானா சிரிக்கும். சைத்தான் வந்து குத்தும் பொழுது அது அழும். அப்போ ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் பிறந்ததிலிருந்து பக்கத்திலேயே ஒரு கரீனை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான், ஒரு ஒரு மலக்கையும் அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அப்ப இந்த அடிப்படை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு ஆதாரத்தை பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வார்த்தையை சொல்றாங்க, மாமின்கும் மின் அஹதின், உங்களை ஒவ்வொருத்தருடைய ஒரு கரீன், ஒரு கெட்டவன் இருக்கான், ஒரு ஷைத்தான் இருக்கான், ஒரு மலக்கு இருக்காங்க. சஹாபாக்கள் யாரும் சொல்லலாம், உங்கள்கிட்ட அந்த கரீன் இருக்கிறானா, உங்கள்கிட்ட அந்த கரீன் இருக்கானா? ரசூல் ஆமா ஆமா, என்கிட்ட கரீன் இருக்குதான் செய்வான். ஆனா அல்லாஹ் அவனுக்கு எதிராக அல்லாஹ் எனக்கு உதவி செஞ்சிருக்கான், எனக்கு எதிராக அவனுக்கு உதவி. அப்ப என்ன அர்த்தம்? அவனுடைய சேட்டைகள் எதுவும் என்கிட்ட பயன் இருக்காது. எனக்கு நல்லது ஏவக்கூடிய மலக்குகளுடைய அந்த பயன் மட்டும்தான் எனக்கு இருக்குமே ஒழிய அந்த கெட்ட கரீனுடைய அந்த எந்த தீண்டுதலும் என்கிட்ட இருக்காதுன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லக்கூடிய செய்தியை நம்ம பார்க்க முடிகின்றது. அப்ப என்ன செய்யணும்? ஷைத்தானிடத்திலிருந்து கரீனிடத்திலிருந்து ரெண்டு பேருமே இருக்கிறாங்க, இவனிடத்து பாதுகாப்பு தேடக்கூடியதுன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் இது நடக்காது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறாங்க, ஃபஇம்மா யன்சிகன்னக மினஷ் ஷைத்தானி நஸ்க் ஃபஸ்தஇத் பில்லாஹ் இன்னஹு ஸமீஉன் அலீம். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஷைத்தானிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நஸ்க், ஒரு ஊசலாட்டம், உங்களுக்கு ஒரு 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 சின்ன ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு வந்துட்டுன்னு சொன்னா ஃபஸ்தஇது பில்லாஹ், உடனே ஷைத்தான் இருந்து என்ன செய்யுங்க, அல்லாஹ்ட்ட பாவம் பாதுகாவல் தேடுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். உடனே கேட்டுருங்க, உடனே கேட்டுருங்க. ஒரு செகண்ட் ஒரு வினாடி கூட தாமதிக்காதீங்க, உடனடியா கேட்டுருங்க. ஏன்னா அவன் எந்த நேரமும் இருந்தாலும் சிந்தனை உங்கள்கிட்ட போட்டுக்கிட்டே தான் இருப்பான். உடனடியாக என்ன செய்யுங்க, கேளுங்க. அது மட்டும் இல்லாம அல்லாஹ் மற்றொரு துவாவை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். குர் ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன் வ அஊது பிக ரப்பி அன் யஹ்துரூன். இறைவா, ஷைத்தான்களுடைய தீங்குகளை விட்டும் அவை என்னிடத்தில் வராமல் இருப்பதை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகின்றேன். அப்ப இந்த ஷைத்தான் இப்லீஸ் என்கிற அந்த படைப்பு மிக மோசமான மனித சமூகத்துடைய விரோதியாக இருக்கிறார்கள். இவர்கள் மனிதர்களுக்கும் விரோதியாக இருக்கிறாங்க, ஜின்களுக்கும் விரோதியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியும். சரி, இப்போ வந்து ஷைத்தான்கள் பற்றிய ஒரு ஒரு அடிப்படையான சில விஷயங்கள் பார்த்தோம். இப்போ இந்த இந்த ஜின்களுடைய தோற்றம் எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அல்லாஹ் எப்படி சொல்லலாம் ஜின்களுடைய தோற்றம் எவ்வளவு கொடூரமா இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சொன்னா, முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் சூரத்து சாஃபாத் அறுபத்தி மூன்றாம் வசனம். இதுல அல்லாஹ் சொல்றான், நரகவாசிகளுக்கு நரகத்தை பற்றி அல்லாஹ் கேட்பான், நீங்க நரகத்துல போய் இருக்கிறது சிறந்ததா, நீங்க வந்து சொர்க்கத்துல விரும்பியதை கேட்கக்கூடிய ஒரு இடத்துல இருப்பது சிறந்ததா, அல்லது கெட்ட மரமா? கெட்ட மரமான்னு மட்டும் கேட்பான். கெட்ட மரமான என்ன? இன்னஹா ஷஜரத்துன் தஹ்ருஜு ஃபி அஸ்லில் ஜஹீம். அது நரகத்தின் அடித்தளத்திலிருந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மரம். நரகத்து நரகமே கொழுந்து விட்டு எரியும். அந்த நரகத்தின் அடித்தட்டிலிருந்து கிளம்பக்கூடிய ஒரு மரம். தல்உஹா கஅன்னஹு ருஊசு ஷைத்தான். அதனுடைய பாலை, அந்த மரத்தின் பாலை இருக்குது, அது ஷைத்தானுடைய தலைகளை போன்று கொடூரமா இருக்கும். ஷைத்தானுடைய தலைகளை போன்று இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எச்சரிக்கை. அப்ப அவர் அதுக்கு ஒரு தோற்றம் இருக்குது, ஷைத்தான்களுக்கு ஒரு தோற்றம் இருக்கின்றது. அப்ப இந்த ஷைத்தான்களிடத்திலிருந்து நாம் பாதுகாப்பு தேட வேண்டும் அப்படிங்கிறதையும் நான் என்ன செய்யணும், நாம பாதுகாப்பு. அது மட்டும் இல்லாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மற்றொரு சந்தர்ப்பத்தை சொல்றாங்க. ஒரு நாள் வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு நாள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுல ரசூல் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது திடீர்னு வெளியே போறாங்க. வெளியே போகும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சந்தேகம், ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற ஏதாவது மனைவி வீட்டுக்கு போறாங்களோ அப்படின்னு சந்தேகப்பட்டு என்ன பண்றாங்க, ரசூலா பின்தொடர்றாங்க. ஆனா ரசூலா எங்க போவாங்கன்னு சொன்னா, திடீர்னு இரவுல போய் ஜன்னத்துல் பக்கி, அதாவது பொது மையவாடிக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய மன்னரை வாசிகளுக்காக துவா செஞ்சு வருவாங்க. இவங்க பின்னாடி போறாங்க. போய் கிட்டத்தட்ட பார்த்தா அவங்க ஜன்னத்துல் பக்கிக்கு தான் போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே என்ன செஞ்சாங்க, டக்குனு ரிவர்ஸ் எடுத்தாங்க. ரசூலாவை பார்க்கறதுக்கு முன்னாடி திரும்பி வந்துட்டு வேகமா திரும்பி வந்துட்டாங்க. ரசூலா ஜன்னத்துல் பக்கில துவா செஞ்சு அவங்களும் திரும்பி வந்துட்டாங்க. திரும்பி வர்றதுக்குள்ள ஆயிஷா வந்து உட்காந்துட்டாங்க. ரசூலா வந்து உட்கார்றாங்க. உட்கார்ந்து ஆயிஷா மூச்சு வேக மூச்சு தீ மூச்சு வாங்குது, மூச்சு வேகமா அடிக்குது. இது ரசூலா கண்டுபிடிச்சாங்க, என்ன மேட்ச் எங்கேயோ வேகமா போயிட்டு அப்ப ரசூலா புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ நம்மளை தேடி பின்னாடியே வந்திருக்கிறாங்க, வந்துட்டு திரும்பி வந்து அப்படியே அமைதியா உட்காந்துருக்காங்க. மூச்சு வாங்குது, மே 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 மூச்சு கீ மூச்சு வாங்குது. ரசூலா கேட்கறாங்க, உன்ட்ட உள்ள சைத்தான் வெளியே வந்துட்டானான்னு கேட்கறாங்க. அவன் என்ன அர்த்தம், நீ சந்தேகப்படுறியா, நான் வந்து அடுத்த மனைவி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன் சந்தேகப்படுறேன், உன்ட்ட உள்ள சைத்தான் வெளியே வந்துட்டானா? அவன் ஆயிஷா என்கிட்ட சைத்தான் என்கிட்ட சைத்தான் இருக்கானா? ஆமா, எல்லா மனுஷனும் சைத்தான். அப்ப உங்கள்கிட்ட இல்லையா ரசூலா பார்த்து கேட்கறாங்க. ஆயிஷா கேட்கிறா, அப்ப உங்கள்கிட்ட சைத்தான் இல்லையா? என்கிட்ட இருக்கிறான், ஆனா அவனை எப்படி ஒடுக்குறதுன்னு அல்லாஹ் எனக்கு கத்துக் கொடுத்தது, அவனை எப்படி மடக்கி ஒடுக்கி வச்சிருக்கிறதுங்கிறத அந்த வித்தையால எனக்கு கத்துக் கொடுத்திருக்கான்னு சொல்லக்கூடிய ஹதீஸை புகாரில பார்க்க முடிகிறது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எல்லா மனுஷத்தையும் சைத்தான் இருக்கிறான் அப்படிங்கிறத இந்த இடத்துல இந்த செய்தி நமக்கு சொல்லித் தருகின்றது. இந்த ஒரு செய்தி நம்ம பார்க்க முடிகிறது. இது போக ஜின்களுடைய பெயர்களை மட்டும் நான் வந்து சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி இன்ஷா அல்லாஹ் நாளைய நாளைய வகுப்புல அந்த விஷயத்தை நான் பார்ப்போம். ஜின்களுக்கான பெயர்களாக சொல்லப்பட்ட ஆமீர் அவாமீர், வீடுகளில் சுற்றி திரியக்கூடிய பாம்புகளுக்கு பேரை வச்சு திறந்து ஆமீர் அவாமீர் என்கிற பெயரை பார்க்க முடியுது. ஜின்னி அப்படிங்கிறது மட்டும்தான் பியூரான ஜின்ன சொல்லப்படுது. மற்றபடி இந்த பாம்புகள் தோற்றத்துல நாய்கள் தோற்றத்துல வரதுலாம் வெவ்வேறு பேர் இருக்குது. அப்ப ஆமீர் அவாமீர்ங்கிறது வீடுகளில் புழங்கக்கூடிய அந்த பாம்புகளுடைய பேர். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாரிது அப்படிங்கிற ஒரு இருக்கு. மாரிதுங்கிற ஷைத்தான். மாரிதுங்கிறது என்னன்னு சொன்னா ரசூலா சொல்லுவாங்க இல்லையா, மூர்க்கத்தனம் கொண்ட ஷைத்தான்கள் விளங்கப்படுறாங்க. எப்ப? ரமலான் மாதம். மூர்க்கத்தனம் கொண்ட ஷைத்தான் எப்ப விளங்கப்படுறாங்க? என்ன செய்யறாங்க? அதாவது ரசூலா சொன்னாங்க மரதத்து ஜின். ரசூலா சொன்னாங்க மூர்க்கத்தனம் கொண்டிருக்கக்கூடிய ஷைத்தான்கள் ரமலான் மாதத்தில் விலங்கிடப்படுறாங்க. அப்ப இவங்க என்ன செய்வாங்க, மூர்க்கத்தனம் கொண்டிருக்கக்கூடிய மிக மோசமான ஷைத்தான்கள் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். மாரித் என்று சொல்லக்கூடிய ஷைத்தான்கள், மிக மாரித் என்று சொல்லக்கூடிய இந்த ஜின்னுடைய ஒரு வகை. அடுத்து இஃப்ரீத் அப்படிங்கிற ஒரு ஜின் இருக்குது. இஃப்ரீத் ஜின்ன ஜின்னை பத்தி நாளைக்கு நான் விரிவா நான் சொல்றேன். இஃப்ரீத் இருக்கிறது. அப்போ பேர் சொல்லப்பட்ட ஜின்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா ஜின்னி அப்படிங்கிறது ஜின்னுக்கு சொல்லப்படும், ஆமீர் அவாமீர் அப்படின்னு சொல்ற வீடுகளில் புழங்கக்கூடிய பாம்புகளை சொல்லப்படும். அதே போன்று மாரித் என்று சொல்லக்கூடிய ஷைத்தான் மூர்க்கத்தனம் கொண்டிருக்கக்கூடிய ஷைத்தான்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகின்றது. அடுத்து இஃப்ரீத் அப்படிங்கிற ஜின்களை பத்தி பார்ப்போம். இப்ப இந்த ஜின்கள்ல ஆண்கள் பெண்கள் உண்டா? இந்த ஜின்களுக்கான உணவுகள் என்ன? இந்த ஜின்களுக்கான வாழ்வு எப்படி இருக்கும்? அவங்களுடைய தங்குமிடம் எப்படி இருக்கும்? அவங்களுடைய பானங்கள் எப்படி இருக்கும்? இது பற்றிய செய்திகளையும் இந்த ஜின்கள் மற்ற மற்ற ஜின்கள் பற்றிய ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய செய்திகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை நாம் கற்றோமோ அது வாழ்வில் கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரஹ்மான் நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரே, சுன்னத் தொழுகையை வழங்குகிறார்கள்.